இருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி இருக்கின்றது. காலை நம் நிலைவாசலில் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பண வரவுக்கும் மற்றும் கடன் தொல்லைகள்லாம் இருக்கின்றது அப்படின்னு செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி வருகின்றது அப்படின்னு அந்த வழிபாடு மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை நமக்கு பஞ்சமி வந்தாலே மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமி வருகின்றது, அதாவது மார்ச் நாலு வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு அந்த நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருப்பதனால காலையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பழக்கம் இருப்பவர்கள் காலையில் வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்துட்டு நீங்கள் நிலைவாசலில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, செவ்வாய் ஹோரையில் இதை செய்யுங்க. அதாவது செவ்வாய் ஹோரை காலை ஆறு டு ஏழு இருக்கும், மாலை இரவு எட்டு டு ஒன்பது இருக்கும், மதியம் ஒன்று டு இரண்டு இருக்கும். இந்த மூன்று நேரத்தில் செவ்வாய் ஹோரை இருக்குது. இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பொருளை வந்து நிலைவாசலில் கட்டுங்க. அதாவது எந்த பொருள் நம்ம சேர்க்க வேண்டும் அப்படின்னு, நமக்கு பணம் வசியமாகணும், நம்ம வீட்டுக்குள்ளே பணம் வரணும், கையில் பணம் நல்லா புழக்கம் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிவப்பு நிற துணி கட்டாயமாக வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று சிவப்பு தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். சிவப்பு நிற துணி எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போட்டு ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அதுக்குள்ளே வச்சு ஒரே ஒரு மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் கூட அதில் போட்டுக்கலாம். போட்டு முடிச்சு போல் கெட்டி நீங்கள் உங்கள் நிலைவாசல் உள்பக்கமாகவோ அல்லது வெளிப்பக்கமாகவோ, நீங்கள் உள்பக்கமாக கெட்டு ரொம்ப நல்லது, வெளிப்பக்கமாகவும் தாராளமாக கட்டலாம். அதாவது நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணை கட்டுவதற்காக வந்து ஆணி அடித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கேயும் கட்டலாம். அல்லது நீங்கள் உள்பக்கமாக ஸ்க்ரீனுக்காக ஆணி அடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உள்பக்கமாகவும் நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நிலைவாசலை நம்ம கட்ட வேண்டும். இது வந்து செவ்வாய் ஹோரையில் கட்டணும், நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எப்போதும் போல் குளிக்கும் நீரில் மஞ்சள் தூள் அல்லது கல்லுப்பு அல்லது பால் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து சுபிட்சமான பொருளை ஒன்று நீங்கள் ஆட் பண்ணி குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். அடுத்து நீங்கள் வந்து வீடு முழுவதும் வந்து முத நாளே சுத்தப்படுத்திருப்பீங்க. ஒரு வேளை சுத்தப்படுத்தலை அப்படின்னு செவ்வாய்க்கிழமை காலையில் சுத்தப்படுத்திடுங்க. நீங்கள் சுத்தப்படுத்திட்டு விளக்கு ஃபுல்லாக நீங்கள் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் varahi அன்னைக்கு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருங்க. காலையில் முடிந்தால் காலையில் தீபம் ஏற்றுங்க. இல்லை மாலை வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா மாலை ஏற்றலாம். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வீடு முழுவதும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைப்பதற்காக ஒரு செம்பு தண்ணீரில் கொஞ்சம் பன்னீர் விட்டு அதில் ஒரு ஏலக்காய் நுணுக்கி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்ப்பது ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் துளசி இலை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சந்தனம் கொஞ்சம் போட்டு நீங்கள் அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் ஒரு வெற்றிலையோ அல்லது மாவிலை வைத்து தெளித்து விட்டீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அங்கங்கே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, ரொம்ப நல்ல வாசம் கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து எந்த அளவுக்கு வாசம் இருக்கின்றது, நல்லா கமகமன்னு மணக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து பணமும் வசியமாகும், நமக்கு லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும், நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வ சக்தியும் அதிகரிக்கும்.
நம்மளுடைய வீட்டில் வந்து எங்கேயுமே துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. துர்நாற்றம் அடிக்கின்றது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கெட்ட சக்தி தங்கும் இடமாக மாறிடும். அதாவது துர்நாற்றம் நமக்கு எங்கெங்கே அடிக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூமில் அடிக்கும். அப்படி இல்லைன்னா கிச்சன் சிங்க்கு கடியில் நமக்கு அந்த துர்நாற்றம் வரும். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு தேங்குற இடம். அந்த ரெண்டையும் இடத்தில் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொண்டாலே உங்கள் கையில் நல்ல பணம் வசியமாகும். அந்த அழுக்கமும் அந்த துர்நாற்றமும் இருக்கிற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா சனியோட அந்த கிரகத்தோட இதை ஆதிக்கம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது சனி தாக்கம் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி அதிகரிக்கும் போது நமக்கு வந்து வீண் விரைய செலவுகள் வரும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அந்த மாதிரி வரும். அதனால் நம்மளுடைய இல்லம் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு துர்நாற்றம் இல்லாமல் இருக்கணும். அதில் முக்கியமாக செவ்வாய் வெள்ளி பார்த்தீங்கன்னா நம் இல்லத்திற்கு லக்ஷ்மி வருகின்ற நாள், நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்க பெ கிடைக்கின்ற நாள். அந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா நம்ம இல்லம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கமகமன்னு இருக்கணும். ரொம்ப அழுக்கு படிந்து இருக்கக்கூடாது. நமக்கு தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உங்கள் வீடே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். அந்த பணம் கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத துணிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கிழிஞ்ச துணி அல்லது பழைய துணி. ஒரு சில பேருக்கு ஒரு சில ட்ரெஸ் வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை வந்து தூக்கி போட மனசே இருக்காது அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி துணி வந்து நமக்கு வேஸ்ட்டாக வந்து அந்த கலர்லாம் கொஞ்சம் டல்லாயிட்டு அப்படி இருக்கிறவங்களாம் அதெல்லாம் தூக்கி போட்டுடணும். நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து அடைச்சி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஒரு சனியனோட தாக்கம் அதிகரித்து நமக்கு வந்து அந்த செல்வத்திற்கான அதிபதியை வந்து குறைச்சி விட்டுரும். அதற்காக நான் சொல்கிறேன். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தேவையில்லாத பொருளை நீங்கள் அகற்றிட்டு அந்த செவ்வாய்க்கிழமை நாளே வீடு பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன்னு வச்சுக்கிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோமியம் கிடைக்கிற பட்சத்தில் வந்து வீட்டில் வந்து தெளிப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் கோமியம் மட்டும் நம்ம வீட்டில் அடிக்கடி தெளிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மியும் வந்துடுவாங்க, கெட்டது எல்லாமே விலகிடும். நமக்கு வீட்டில் வந்து தேவையில்லாத சண்டைகள் வந்து வராது. இப்போ வந்து காரணமே இல்லாமல் ஒரு சிலர் வீட்டில் வந்து சண்டை வரும், விளையாட்டுக்கு பேசுவாங்க, அது வினையாக போய் முடிச்சிடும். அந்த மாதிரி தேவையில்லாமல் சண்டைகள் வர்றது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாயிடும். ஏன்னா அந்த கோமியம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. எந்த அளவுக்கு வந்து ஒரு சில பேர் வீட்டில் வந்து பிரச்சனைகள், இந்த பில்லி சூனியம், இந்த செய்வனங்கிறதெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் கூட கோமியத்தை வந்து வாரம் ஒரு முறை தெளிக்க ஆரம்பிச்சிட்டாலே அந்த பிரச்சனையே பறந்து போயிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லானதாக கோமியம். ஆனால் கோமியம் வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கிறது கிடையாது.
கிடைக்கிறப்போ நீங்கள் இதை பயன்படுத்துங்க. கோமியத்தை வந்து வீட்டில் வந்து ஒரு மாவில வைத்து, ஒரு வேப்பிலை வைத்தோ அல்லது நீங்கள் வெற்றிலை வைத்தோ தெளித்து விட்டு பாருங்கள். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு வந்து இந்த கோமியத்தை தெளிப்பதனால் கிடைக்கும். ஒன்று, உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், கெட்டதெல்லாம் விலகும், வீண் சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே குறையும், குடும்பம் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சுபிட்சமாகவும் எப்போதுமே இருக்கும். நம்ம ஃபேமிலி வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இதை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வந்து பசுமாடுக்கு ஏதாவது ஒன்று தானமாக கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பழம் கொடுக்கலாம், அல்லது நம்ம வந்து பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம் கலந்து உருண்டை பிடிச்சி நம்ம கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பலகாரம் நம்ம கொடுக்கலாம். பசுமாடு வந்து என்ன சாப்பிடுமோ அதை நம்ம முடிந்த அளவுக்கு நம்ம கொடுக்கறதுனால நமக்கு என்ன நன்மைகள் இருக்கின்றது அப்படின்னு, நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுப்பதுனாலே உங்களுக்கு கடன் தொல்லைகள் இரு இருக்குது அப்படின்னா அது சரியாயிடும். தானம் செய்ய செய்ய நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜையை வெற்றிகரமாக வெற்றிகரமாக முடியணும், அந்த பூஜையினால நமக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக நீங்கள் வச்சுக்கிடணும். நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. மற்றபடி எந்த தாட்டு வந்து திங்கிங் வந்து ஓவர் திங்கிங் வேணவே வேணாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரம் நம்ம பூஜை பண்ணுற நேரம் வந்து எந்த பிரச்சனையும் நீங்கள் யோசிக்காமல் கடவுளை மட்டும் பார்த்து, இறைவனை மட்டும் பார்த்து நீங்கள் வந்து பூஜை செய்து பாருங்கள். உங்கள் பூஜைக்கு வந்து முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். மனமும் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுகள் நீங்கள் வந்து சரியாக எடுப்பீங்க. உங்களுடைய முடிவும் சரியானதாக இருக்கும். அதனால் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான வழிகளும் நீங்களே தேடிப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். உங்களுக்கே அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பணம் தங்கணும் அப்படின்னா நம்ம வந்து varahi அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பூக்கள் வந்து செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. நமக்கு அதை விட ரொம்ப முக்கியமானது தாமரைப்பூ பயன்படுத்தணும். நமக்கு வந்து செல்வங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா தாமரைப்பூ பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஒரு தாமரையாவது வாங்கி varahi அம்மன் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செல்வங்கள் வந்து உங்களுடைய கையில் வந்து தங்க ஆரம்பிச்சிடும். கட்டாயமாக வந்து தாமரைப்பூ வாரம் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய பேருக்கு கிடைக்காது, கிடைப்பவர்கள் வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான செயல் என்ன அப்படின்னா, varahi அம்மனுடைய நாமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பன்னிரெண்டு நாமங்களோ அல்லது அவங்களுடைய காயத்ரி மந்திரமோ அவங்களுடைய மூல மந்திரமோ ஒரு ஒன்பது முறையாவது குறைஞ்சபட்சம் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மந்திரங்கள் சொல்லும்போது அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மந்திரங்களுக்கு அவ்வளோ சக்தியும் நமக்கு இருக்கின்றது. நீங்கள் அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது, அதாவது பஞ்சமி தினம் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற நாள் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நீங்கள் மற்ற நாட்களுக்காக பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த நேரம் இருந்தாலும் சரி, நீங்கள் வராகினி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லும்போது அவங்க வந்து எழுந்தருளை செய்து நமக்கு வந்து அருள் புரிவாங்க. அதனால் மந்திரங்களை சொல்வது ரொம்ப நல்லது. இல்லை எந்த மந்திரமே நமக்கு சொல்ல தெரியல அப்படின்னா ஓம் ஸ்ரீ வராகி நமக்கு அது சொன்னால் கூட போதுங்க, நமக்கு வராகினி எழுந்தருளை செய்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான தகவல் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் ஆகாதீங்க, கோபப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். ஒரு பூஜையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டே பண்ணோம் அப்படின்னா அந்த பூஜைக்கான முழுமை பலன் நமக்கு கிடைக்காது. முடிந்த அளவுக்கு நீங்கள் விசேஷமாக பூஜை செய்யும்போது சண்டைகளை தவிர்க்கவும். கொஞ்சம் அமைதியாக நீங்கள் இருந்தாலே அது சரியாக போயிடும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு சண்டை வருது அப்படின்னா ஒரு ஆள் வந்து கோபப்பட்டு பேசும்போது இன்னொரு ஆள் பதிலுக்கு பேசும்போது அந்த வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா அப்படியே குறைஞ்சிரும், ஸ்டாப் ஆயிரும். அவங்க வந்து எவ்வளோ கோபப்பட்டாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் படபடன்னு கத்துவாங்க, அப்படியே குறைச்சிடுவாங்க. பதிலுக்கு நம்ம பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய சண்டையாக மாறும். இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாட்கள் என்று நிறைய பேர் வீட்டில் வந்து சண்டைகள் வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது யாராவது ஒரு ஆள் அமைதியாக இருக்கணும். இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறது நீங்கள் தான், அப்புறம் நீங்கள் தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். சண்டைகள் வரவிடாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க யாராவது ஏதாவது உங்களை வந்து டென்ஷன் ஆக்குனா கூட நீங்கள் ரெண்டு நிமிடம் அமைதியாக இருந்தாலே அது சரியாக போயிடும். அதற்கு மீறி உங்களுக்கு கோபங்கள் வருகின்றது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் குடிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு கோபங்கள் வரும் பார்த்திங்கன்னா அது அப்படியே குறையும், அப்படியே வந்து டவுன் ஆகும். அது உங்களாலே உணர முடியும். எப்போது உங்களுக்கு டென்ஷன் ஆகுதோ அந்நேரம் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோபப்படாமல் இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அன்னையோட அருளும் சரி லக்ஷ்மியோட அருளும் சரி பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் எப்போதுமே செல்வங்கள் நிறைவாக இருக்கும். வீட்டில் எப்போதுமே தானியங்கள் வந்து நிறைவாக வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.